Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். யூரல் பைக்கை பரிசாக வழங்கிய புதின், அமெரிக்கருக்கு இன்ப அதிர்ச்சி. இலங்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது. தென் அமெரிக்காவில் 7.5 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம். காசா நகரை கைப்பற்ற தாக்குதலை தொடங்கியது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல். பாலியல் தொழிலுக்காக கடத்துதல், அமெரிக்காவில் 5 இந்தியர்கள் கைது. ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் புதின், மோடி பங்கேற்பு, சீனா தகவல். உக்ரைன் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்திய ரஷ்யா. பாகிஸ்தானில் கனமழை, வெள்ளப்பெருக்கால் 600 கோடி சேதம். வன்முறை வழக்கில் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் விடுதலை. அமெரிக்காவின் எண்ணெய் குழாயை தாக்கிய உக்ரைன். இனி விரிவான செய்திகள். பாகிஸ்தானின் வடமேற்கு மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதனால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சுமார் 750 பேர் பலியாகியிருக்கின்றனர். குறிப்பாக கைபர் பக்துன்க்வா மாகாணம் வெள்ளப்பெருக்கால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அங்கு மீட்பு பணியை துரிதப்படுத்துமாறு முதல் மந்திரி அமீன் அலி கந்தாபூர் உத்தரவிட்டிருக்கின்றார். அதன் பேரில் அங்கு சேத மதிப்பு குறித்து கணக்கெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதில் கைபர் பக்துன்க்வா மாகாணத்தில் மட்டும் சுமார் 600 கோடி ரூபாய் அளவுக்கு உள்கட்டமைப்புகள் சேதமடைந்ததாக மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. பாலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் போராளிகள் மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் போர் தொடுத்து தாக்குதலை தீவிரப்படுத்தி வருகின்ற நிலையில் காசாவின் முக்கிய நகரான காசா சிட்டியை கைப்பற்றும் திட்டத்திற்கு ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் அமைச்சரவை சமீபத்தில் ஒப்புதல் அளித்திருக்கின்றது. இந்த நிலையில் காசா சிட்டி முழுவதும் கைப்பற்ற திட்டமிட்டு தரைவழி தாக்குதலில் முதற்கட்ட நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் இராணுவம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. மேலும் அந்த நகரின் புறநகர் பகுதிகளை ஏற்கனவே தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாகவும் ஆக்கிரமிப்பு இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினர் மீது ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் போர் தொடுத்து தாக்குதலில் காசாவில் அப்பாவி குழந்தைகள், பெண்கள் உட்பட 62,000க்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கின்றதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இலங்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் கொழும்பில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர் நேற்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னிலையான நிலையிலேயே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக முன்னிலையாகியிருக்கின்றார். ரணில் ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக லண்டனுக்கு சென்ற பயணம் தொடர்பான விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டதாக கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளமை தென்னிலங்கை அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதேவேளை இலங்கை வரலாற்றில் ஜனாதிபதியாக பதவி வகித்த ஒருவர் கைது செய்யப்படுவது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தென் அமெரிக்காவின் தெற்கு முனையையும் அண்டார்டிகாவையும் இணைக்கும் டிரேக் பாசேஜில் நேற்று 7.5 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலநடுக்கம் 10.8 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாகவும் அர்ஜென்டினாவின் உசுவாயா நகரிலிருந்து 700 கிலோமீட்டர் தொலைவில் நிகழ்ந்ததாகவும் பதிவாகியிருக்கின்றது. சிலியின் கடற்படை நீரியல் மற்றும் கடலியல் சேவை சிலிய அண்டார்டிக் பிரதேசத்திற்கு சுனாமி முன்னெச்சரிக்கை விடுத்திருந்தது. ஆனால் அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை மையம் இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி அச்சுறுத்தல் இல்லை என உறுதிப்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலநடுக்கத்தால் உடனடி பாதிப்புகள் அல்லது உயிரிழப்புகள் குறித்த எந்த அறிக்கையும் வெளியாகவில்லை. இருப்பினும் சிலியின் மாகல்நேஸ் பிராந்தியத்திலுள்ள கடற்கரை பகுதியில் முன்னெச்சரிக்கையாக மக்கள் உயரமான இடங்களுக்கு வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். பாலியல் தொழிலுக்காக சிறுமிகளை கடத்திய வழக்கில் 5 இந்தியர்களை அமெரிக்க போலீசார் கைது செய்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. அமெரிக்காவின் நெப்ராஸ்கா மாகாணத்தில் மனித கடத்தலில் ஈடுபடும் கும்பலை குறிவைத்து கடந்த வாரம் மிகப்பெரிய அளவிலான சோதனையை போலீசார் நடத்தியதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒமகா மெட்ரோ பகுதியில் உள்ள விடுதியில் நடத்தப்பட்ட சோதனையில் 12 வயதுக்குட்பட்ட 10 பேர், 17 ஆண்கள் மற்றும் பெண்கள் என மொத்தம் 27 பேரை போலீசார் மீட்டிருக்கின்றனர். இவர்களிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் அனைவரும் கடத்தப்பட்டு விடுதி பணிக்காக பயன்படுத்தப்பட்டமை தெரிய வந்திருக்கின்றது. நீண்ட நேர வேலை, குறைவான ஊதியம், சிலருக்கு ஊதியமே வழங்கவில்லை என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. மேலும் சில பெண்களையும் சிறுமிகளையும் கட்டாயப்படுத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. India, China, Kazakhstan, Kyrgyzstan, Russia, Pakistan, Tajikistan, Uzbekistan, Iran, Belarus ஆகிய நாடுகளின் கூட்டமைப்பாக ஷாங்காய் ஒத்துழைப்பு கூட்டமைப்பு காணப்படுகின்றது. இந்த கூட்டமைப்பின் நடப்பாண்டு மாநாடு சீனாவின் தியன்ஜின் நகரில் வரும் 31 மற்றும் 1ஆம் திகதிகளில் நடைபெற இருக்கின்றது. ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதால் இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகள் மீது அமெரிக்கா இறக்குமதி வரி விதித்திருக்கின்றது. இதனால் சர்வதேச வர்த்தக போர் மூலம் சூழ்நிலை உருவாகியிருக்கின்றது. அதேவேளை இந்தியா மீதான அமெரிக்காவின் இறக்குமதி வரிக்கு சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. மேலும் அமெரிக்காவின் நடவடிக்கையை தொடர்ந்து சீனா, ரஷ்யா, இந்தியா ஆகிய நாடுகள் தங்கள் உறவை வலுப்படுத்துவதில் தீவிரம் காட்டி வருகின்றன. இந்த நிலையில் சீனாவின் தியன்ஜின் நகரில் நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்பட உலக நாடுகளின் 20 தலைவர்கள் பங்கேற்பார்கள் என்று சீனா தெரிவித்திருக்கின்றது. சீன அதிபர் ஜி ஜின்பிங் தலைமையில் நடைபெறும் மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடி, ரஷ்ய அதிபர் புதின், துருக்கி அதிபர் எர்டோகன், இந்தோனேசிய அதிபர் பிரபோவா சுபியாண்டோ, மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம், வியட்நாம் பிரதமர் பஹம்பின் சினா, பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீப், நேபாள பிரதமர் KP Sharma ஒலி, மாலைதீவு அதிபர் முகமது மொய்சு உட்பட பலர் பங்கேற்க இருக்கின்றனர்.
உலகின் மிகப்பெரிய இராணுவ கூட்டமைப்பான நேட்டோவில் இணைய உக்ரைன் முயன்று வருகிறது. இதற்கு தொடக்க முதலே ரஷ்யா எதிர்ப்பு தெரிவித்து வந்தது. அதனை பொருட்படுத்தாததால் உக்ரைன் மீது 2022 ரஷ்யா போர் தொடுத்தது. 3.5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போர் நடைபெற்று வருகிறது. இந்த போரை நிறுத்துவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புதின், உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களுடன் அலாஸ்காவில் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். அப்போது போரில் கைப்பற்றிய பகுதிகளை திரும்ப தர முடியாது என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு உக்ரைன் சம்மதிக்கவில்லை. இதனால் போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்திருக்கின்றது. இதனை அடுத்து உக்ரைன் மீதான தாக்குதலை ரஷ்யா மேலும் தீவிரப்படுத்தி இருக்கிறது. அதன்படி நேற்று ஒரே நாளில் உக்ரைன் மீது 574 ட்ரோன்கள் மற்றும் 40 ஏவுகணைகளை ரஷ்யா அனுப்பியிருக்கிறது. போர் தொடங்கிய பிறகு இதுவரை நடத்தப்பட்ட மிகப்பெரிய தாக்குதல் இதுவாகும். இந்த தாக்குதலில் லிவிவ், முகாசெவோ, டிரான்ஸ்கார்பதியா ஆகிய நகரங்களில் உள்ள பல கட்டடங்கள், தொழிற்சாலைகள் சேதமடைந்திருக்கின்றன. இதில் 15 பேர் படுகாயமடைந்திருக்கின்றனர். இந்த தாக்குதலுக்கு உக்ரைன் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் ஊழல் வழக்கில் கைது செய்யப்பட்டு கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி ராவல்பிண்டியில் உள்ள அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டார். அதன் பின்னர் அவருக்கு எதிராக நிறைய குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இதனால் அவர் விடுதலையாக முடியாத நிலை காணப்பட்டது. இந்த நிலையில் இம்ரான் கானை விடுவிக்க கோரி கடந்த மே 9 அன்று அவருடைய ஆதரவாளர்கள் வன்முறையில் ஈடுபட்டனர். இதில் கலவரத்தில் ஈடுபட்டவர்கள் பல்வேறு பொருட்களை சூறையாடி இருக்கின்றனர். இதனால் அவருடைய ஆதரவாளர்களுக்கு எதிராக பல்வேறு வழக்குகளும் பதிவாகியிருக்கின்றன. அவரை விடுவிக்க வேண்டும் என கோரி பாகிஸ்தானின் பல்வேறு மாகாணங்களிலும் அவரது கட்சியான தெஹ்ரீக் இன்சாப் சார்பில் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு நாடு தழுவிய மக்கள் போராட்டம் நடத்தப்பட்டது. இதனால் பாகிஸ்தானில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டது. போராட்டம் மற்றும் பேரணிகளில் ஈடுபட்ட இம்ரான் கானின் ஆதரவாளர்கள் 500க்கும் மேற்பட்டோர் அந்த நாட்டு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். இதனால் பஞ்சாப் மாகாணம் முழுவதும் 144 தடை உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் மே 9 அன்று நடந்த வன்முறை வழக்கில் இம்ரான் கானுக்கு அந்த நாட்டு சுப்ரீம் கோர்ட் இன்று ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கின்றது. இது தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது தலைமை நீதிபதி அஃப்ரிடி மற்றும் நீதிபதிகள் சபி சித்திக் மற்றும் மியாங்குல் அவுரங்கசீப் ஆகிய 3 பேர் கொண்ட அமர்வு விசாரித்திருக்கின்றது. இதில் இம்ரான் கானை விடுதலை செய்து நீதிபதிகள் அமர்வு உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இது இம்ரான் கானுக்கு கிடைத்த வெற்றி என அவருடைய தெஹ்ரீக் இன்சாப் கட்சி பாராட்டியிருக்கின்றது. இன்னும் அவர் ஒரு வழக்கில் இருந்து விடுதலையாக வேண்டி உள்ளது என அந்த கட்சியின் சர்வதேச செய்தி தொடர்பாளர் ஜூல்பிகர் புகாரி குறிப்பிட்டிருக்கின்றார்.
ரஷ்ய அதிபர் புதின் அமெரிக்காவின் அலாஸ்காவைச் சேர்ந்த மார்க் வாரனுக்கு 22,000 அமெரிக்க டாலர் மதிப்புள்ள யூரல் பைக்கை பரிசாக வழங்கியிருக்கின்றார். அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாணம் ரஷ்ய எல்லையிலிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகின்றது. ஒரு காலத்தில் இந்த மாகாணம் ரஷ்யாவின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்திருக்கின்றது. இது கடந்த 1867ஆம் ஆண்டில் ரஷ்யாவில் ஜார் மன்னர் ஆட்சி நடைபெற்ற போது அலாஸ்கா பகுதி அமெரிக்காவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றளவும் அலாஸ்கா முழுவதும் ரஷ்ய கலாச்சாரம் நிறைந்திருக்கின்றது. கடந்த 15ஆம் தேதி அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் அலாஸ்கா மாகாணம் ஆங்கரேஜ் இராணுவ தளத்தில் சந்தித்து பேசினர். அப்பொழுது ரஷ்ய அதிபர் புதின் அமெரிக்காவின் அலாஸ்காவைச் சேர்ந்த மார்க் வாரனுக்கு 22,000 அமெரிக்க டாலர் மதிப்புள்ள யூரல் பைக்கை பரிசாக வழங்கியிருக்கின்றார். இதுகுறித்து மார்க் வாரன் குறிப்பிடுகையில், அமெரிக்காவின் அலாஸ்கா மாகாண தீயணைப்பு பணியில் பணியாற்றி ஓய்வு பெற்றேன். ரஷ்ய தயாரிப்பான யூரல் பைக்கின் தீவிர ரசிகனான நான் பழைய யூரல் பைக்கை வாங்கி ஓட்டி வந்தேன். அதிபர் புதினின் வருகைக்காக ரஷ்ய ஊடகங்களின் செய்தியாளர்கள் ஆங்கரேஜ் நகரில் முகாமிட்டிருந்தனர். யூரல் பைக்கில் சென்ற என்னிடம் அவர்கள் பேட்டி எடுத்தனர். அப்பொழுது யூரல் பைக்கின் உதிரி பாகங்கள் கிடைப்பதில் சிரமம் இருப்பதாக ரஷ்ய செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தேன். என்னுடைய பேட்டி ரஷ்ய அதிபர் புதினின் கவனத்துக்கு சென்றிருக்கின்றது. அவர் எனக்கு புதிய யூரல் பைக்கை பரிசாக வழங்கியிருக்கின்றார். சில நாட்களுக்கு முன்பு ஆங்கரேஜ் நகரில் ரஷ்ய அதிகாரிகள் என்னிடம் புதிய யூரல் பைக்கை வழங்கினார்கள். அதற்காக ஒரு பைசா கூட பெறவில்லை. இது எனக்கு இன்ப அதிர்ச்சியாக இருக்கிறது என்றும் மார்க் வாரன் தெரிவித்திருக்கின்றார். தனது நண்பரும் ஹங்கேரியின் பிரதமருமான விக்டர் ஓர்பனுக்கு எண்ணெய் விநியோகம் செய்யும் ரஷ்ய எண்ணெய் குழாயை உக்ரைன் சேதப்படுத்தியது தொடர்பில் அமெரிக்கா அதிருப்தி வெளியிட்டிருக்கின்றது. இது தொடர்பில் தான் மிகவும் கோபமடைந்ததாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். ஆகஸ்ட் 13 அன்று இரவு உக்ரைனிய ட்ரோன் தாக்குதல் ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா மற்றும் மத்திய ஐரோப்பாவின் பிற நாடுகளுக்கு உக்ரைனிய பிரதேசத்தின் வழியாக ரஷ்ய எண்ணெயை வழங்கும் ட்ருஸ்பா எண்ணெய் குழாய் வழியை தாக்கியது குறித்து முன்னதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. இதற்கு பதிலளித்த ஓர்பானின் குறிப்புக்கு ட்ரம்ப் மேற்கண்டவாறு பதிலளித்திருக்கின்றார். அலாஸ்காவில் ட்ரம்ப் மற்றும் புடினிடையேயான வரலாற்று சிறப்புமிக்க சந்திப்புக்கு சற்று முன்பு உக்ரைன் ரஷ்ய பிரதேசத்தில் உள்ள ட்ருஸ்பா எண்ணெய் குழாய் மீது ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியதாக ஓர்பன் தெரிவித்திருந்தார். மேலும் ஆகஸ்ட் 19ஆம் திகதிக்குள் மீட்டெடுக்கப்பட்ட குறித்த குழாய் 2 நாட்களுக்கு பிறகு மீண்டும் பாதிக்கப்பட்டதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பிடத்தக்க வகையில் 2 தாக்குதல்களும் உக்ரைனின் ஆளில்லா அமைப்புகள் படைகளால் நடத்தப்பட்டிருக்கின்றன. ரஷ்ய எண்ணெய் மீதான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடையிலிருந்து புடாபெஸ்ட் தற்காலிக விலக்கு பெற்றதிலிருந்து அது தரைவழி குழாய் வழியாக கச்சா எண்ணெய் வாங்குவதை அதிகரித்திருக்கின்றது. இதன்படி தள்ளுபடி செய்யப்பட்ட கச்சா எண்ணெயிலிருந்து பெரும் இலாபத்தை ஈட்டி வருகிறது. மேலும் ரஷ்ய எரிசக்தி மீதான அதன் சார்பு நிலையை மேலும் குறைப்பதற்கான எந்தவொரு ஐரோப்பிய ஒன்றிய முயற்சிகளையும் ஹங்கேரி பலமுறை வீட்டோ செய்வதாக அச்சுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.